முதல்ல நம்ம மேம் கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலாம், வித் ஆல் your permission. ஓகேவா? எஸ் மேம், உங்க பேர் சொல்றப்ப எல்லாரும் பயங்கர ஸ்மைல் ஃபேஸோட இருக்காங்க. ரொம்ப பிடிக்குமா அந்த மேம்?
இல்லப்பா, அதெல்லாம் கிரவுண்ட் வரைக்கும் தான். கிளாஸ்ல போனா வேற மாதிரி இருப்பாங்க.
மேம் இல்ல மேம், இவங்க எஸ்ன்னு வேற சொல்லியிருக்காங்க. இங்க ஒரே நிமிஷம் வாங்க.
அதர் டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால எஸ் தான். சொந்த டிபார்ட்மெண்ட்ல கேட்டா ஃபீட்பேக் வேற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, இது வந்து எல்லா காலேஜ்லயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ப்ரொஃபசர் ஃபேஸ் பண்ற விஷயம். நம்ம பேட்ச் ப்ரொஃபஸரை பிடிக்காது, பட் பக்கத்து பேட்ச் ப்ரொஃபசர் வந்து
ஏன்னா அங்க போய் அவங்க கிட்ட நம்ம கிளாஸ பத்தி பேசவே மாட்டோம்ல.
நீங்க வந்து நிறைய ஜென்ரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திருப்பீங்க, but this generation 2K kids, இந்த பேட்ச் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாங்கப்பா. எதுவுமே இப்ப ஏதாச்சும் ஃபர்ஸ்ட் எல்லாம் திட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இப்ப நம்ம என்ன வேணா திட்டலாம், எப்படி எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க.
என்ன வேணா திட்டலாம்னா என்ன வார்த்தை எல்லாம் சொல்லி திட்டுவீங்க?
தமிழ் வார்த்தை தான் டீசென்டான வார்த்தை.
ஓகே, தமிழ் வார்த்தை என்ன டீசென்ட் வார்த்தைகள் என்ன என்ன திட்டு?
ஏம்மா இப்படி பண்றீங்களேம்மா,
ஏமா இப்படி பண்றீங்களேமான்றதே இங்க வந்து திட்டுறதுன்னா, நான்லாம் திட்டு வாங்கியிருக்கேன் என் ப்ரொஃபசர்கிட்ட. அதெல்லாம் இப்ப என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். So thank you so much ma'am. நான் அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மற்ற விஷயங்கள்லாம் பேசிடுறேன். கிளாஸ் இவங்க எடுத்துட்டு இருந்தாங்க, கடத்தி கூட்டிட்டு வந்தோம். Thank you so much ma'am. Yes, ஹைலைட் பண்ணிருங்க.
highlight பண்ணிடுப்பா என்ன.
விண்டேஜா நிறைய ஃபேஷன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும், உமன் ஃபாலோ பண்ணது. பட் இப்போ நீங்க அதை அடாப்ட் பண்ணி நீங்க ரீக்ரியேட் பண்ணணும், காஸ்டியூம்ஸா இருக்கட்டும் ஆர்னமெண்ட்ஸா இருக்கட்டும், அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பர்டிகுலரா சொல்லுவீங்க?
இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத.
லைக் இன்ஸ்டெட் ஆஃப் ஜீன்ஸ் அந்த மாதிரினா இந்த ஓல்ட் மூவிஸ்ல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல என்ட்ரி, அந்த கேர்ள்ஸ் வரும்போது ஒரு நல்ல என்ட்ரி பிரைட்டா.
கேர்ள்ஸ் வரும்போது நல்ல என்ட்ரியா?
ட்ரெஸ் what they வேரிங்ல அந்த மாதிரி, அந்த மாதிரி
ஓகே, இந்த கொண்டெல்லாம் பெருசா வச்சிருப்பாங்க அப்படி.
ஓகே, அதாவது அந்த ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி மேட்ச் பண்ணி பாருங்க.
அப்படி இமேஜின் பண்ணி நீங்க உங்க வெட்டிங் இமேஜினேஷன் சொல்றீங்களா?
No, no, no. No.
Okay, ஓகே, நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி சொல்றேன். நல்லா இருக்கும்ல?
ஸோ இங்க எத்தனை பேருக்கு என்னென்ன actors எல்லாம் பிடிக்கும்னு ஒண்ணா சொல்லுங்க.
Suriya.
Suriya. டக்குன்னு நான் கேட்டு கூட முடிக்கல, சூர்யா அப்படின்ட்டாங்க. ஏன் First priority?
Like first priority.
அதுங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. இப்ப செகண்ட் ப்ரையாரிட்டி யாருங்க?
Second priority like foreigners தான் யூசுவலா. BTS கூட வச்சு.
BTS ஆர்மியா நீங்க? இன்னும் எத்தனை BTS army இங்க இருக்கீங்க?
In this college, you'll find majority of the people are BTS army.
BTS army
எல்லாருமே இது
No, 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 not majority.
Ready பண்ணுவாங்க.
We like Allu Arjun.
Yes, I like Allu Arjun அப்படின்றாங்க.
And Vijay. Vijay is good. Vijay, Thalapathy.
Vijay? Thalapathy Vijay. Yes. அப்பா, ஒரே ஒரு விக்கெட். நான் கூட விஜய் தேவரகொண்டான்னு நினைச்சிட்டேன்.
One more that
Yes. That
Srivalli actress, Sam Rashmika.
Rashmika.
Rashmika Mandanna.
Yeah.
Yes, you like that.
Yeah, I like that.
Yes, I like that. அவங்கள மாதிரியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு?
Dhanush.
Dhanush. Which movie you like the most?
Nayanthara actress அதுல.
யாரடி நீ மூவி?
ஆ, எஸ்.
ஏதோ ஒண்ணு நானும் சொல்றேன், அவங்களும் எஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, உங்களுக்கு?
விஜய் தளபதி.
விஜய் தளபதி தான். ஓகே, என்ன ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட?
ஸ்டைல்.
கைண்ட்னஸ், ஹெல்ப் அதெல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
டான்ஸ்.
டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். நீங்க தான் சூர்யா ஃபேன் ஆச்சு.
Secondary, second.
Secondary priority நீங்க தான் பிடிஎஸ்ன்றீங்க.
சரி, third priority.
Third priority. Okay. But என்னன்னா இது வந்து ஒரு மித் இருக்கு, பசங்களுக்கெல்லாம் எல்லா ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் வந்து ஒன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டா ஜெனரேஷன்ஸ்
இல்ல இல்ல, வீக்லி இப்ப பார்த்த இது நல்லா, நெக்ஸ்ட்ல இது வா இது.
We're watching one movie. Okay, he is good. Next movie, he is also good. We don't have only one. எப்படி?
பாவம்டா பசங்களா.
பர்மனன்ட் யாருமே இல்லையே. நோ.
Permanent யாருமே இல்லையா?
Only for actors we are talking.
Very-
Don't take it in another way.
We are not taking, but viewers பாக்குறவங்க இந்நேரம் உஷாரா இருப்பாங்க.
Viewers, please don't take it seriously.
Only for actors and actresses.
ஆக்டருக்கே எப்படி?
Celebrities.
So next கேங்குக்கு move ஆகும். பரவாயில்ல, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ வாங்க எல்லாரும். எஸ், பயந்து ஓடிட்டாங்க. ஹாய்ங்க.
Hi hi.
எங்க கொஸ்டின் என்னன்னா, நிறைய உங்களுக்கு வந்து ஸ்டைல்ஸ், விண்டேஜ் விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க அதை அடாப்ட் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் அடாப்ட் பண்ணுவீங்க?
இந்த சாரி வேர் பண்றது, எப்பயுமே வெஸ்டர்ன் வேர் இல்லாம சாரி வேர் பண்றது, ட்ரெடிஷ்னலா இந்த பூ வச்சுக்கிறது, பொட்டு வச்சுக்கிறதுலாம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கும். வெளியில கோவில் இருக்குல்ல, ஸோ நாங்களாம் ஃபாலோ பண்ணுவோம்.
அந்த மாதிரி.
Yeah.
Okay, இந்த பேங்கிள்ஸ் இதெல்லாம் இதுல வரும் விண்டேஜா இப்ப இருக்கிற?
இண்டோ வெஸ்டர்ன் மாதிரி இப்போ இருக்கிற trend.
Okay, Indo western.
ட்ரெடிஷ்னலாவும் இல்லாம ரொம்ப வெஸ்டர்னாவும் இல்லாம இண்டோ வெஸ்டர்ன்.
ஓகே, ஸோ இந்த காலேஜுக்கு ஏதாவது ட்ரெஸ் கோட்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆ, இருக்கு.
என்னென்ன dress codes?
Normal decent dress code.
Decent dress code.
அவ்வளவுதான்.
ஓகேங்க.
நார்மலா சுடிதார் டாப் போட்டுட்டு.
ஓகே, நீங்க நிறைய ஸ்டைல்ஸ் ஃபாலோ பண்ணிருப்பீங்க, ஃபேஷன்ஸ் ஃபாலோ பண்ணிருப்பீங்க. இப்போ அதை அடாப்ட் பண்ணி இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை வியர் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள். நீங்க எதுவுமே சொல்லுனாலும் அந்த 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 அது பேர் என்னது? இது ஜிமிக்கியா கம்மலாங்க? இது பேரு கம்மல். இந்த கம்மலே வித்தியாசமா இருக்கே, எங்க வாங்குனீங்க? நீங்க என்ன ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எந்த ஸ்டைலுமே ஃபாலோ பண்ண வேணாம்.
வாழவே பிடிக்கலங்க, என்னை ஏதோ பெத்துட்டாங்கன்னு சொல்லி நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்காங்க.
இன்ட்ரெஸ்டே இல்லதான்.
மேம், உங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கர மாசா ஜாலியா கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரொஃபசர்ஸ்லாம் கடைசியா என்னென்ன பேசுறீங்கன்னு கேட்கலான்றதுக்காக தான் அசம்பிள் பண்ணியிருக்கோம். காலேஜோட கிளாஸ்லாம் கட் பண்ண வச்சுட்டு. ஸோ நான் அங்கேயும் ஸ்டார்ட் பண்ண போறேன். உங்களுக்கான கொஸ்டின் அங்கே இருங்க, நான் எங்கேயோ ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணோம். உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா வந்து, இங்கே நிறைய ட்ரெஸ் கோட்ஸ்லாம் இருக்கும், உங்களுக்கும் நிறைய ட்ரெஸ்லாம் பிடிக்கும். பட் விண்டேஜா இருக்கக்கூடிய காஸ்டியூம்ஸ், ஆர்னமெண்ட், ஸ்டைல் அதெல்லாம் இப்போ அடாப்ட் பண்ணணும்னு நினைச்சா நீங்க என்னென்னலாம் அடாப்ட் பண்ணிப்பீங்க இப்போ அப்படின்றது? மேம் உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாமா மேம்? இருங்க, அங்கேருந்தே போயிடலாம். எஸ், ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட இருந்து வருவோம். உங்களுக்கு என்ன ஸ்டைல் பிடிக்கும், அது இப்போ அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு பழைய காலத்தது அப்படின்னு இல்ல, ஆஸ் யூசுவல் சாரி தான்.
சாரி தான்.
ஆமா.
ஓகே. இல்ல பரவாயில்ல, யாரும் திட்ட மாட்டாங்க, சொல்லுங்க.
இல்ல, சாரி தான்.
சாரி தான். ஓகே, சூப்பருங்க. நீங்க?
இன்னும் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். சாரி சாரி வந்து அப்புறம் நெக் ஃபுல் நெக் வச்ச பிளவுஸ் போட்டு ரொம்ப பிடிக்கும்.
சாரி ஃபுல் நெக் வச்சது. அப்ப அந்த ஃபுல் ஹேண்ட்லாம் வச்சிருப்பாங்கல்ல,
ஆமா, ஃபுல் ஹேண்ட் வச்சு ஃபுல் நெக் போட்ட பிளவுஸ்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி சாரி.
இது ஏதாவது எனி இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் ஹீரோயின்ஸ் அப்படி ஏதாவது நீங்க பார்த்து ஹீரோயின்?
ஹீரோயின் சிம்ரன்.
சிம்ரன் டேந்து. எஸ் சிம்ரன் உடனே அப்படின்றாங்க மேம். Thank you ma'am. உங்களுக்கு?
இந்த காலத்துல பாவாடை தாவணி கட்டுறதுக்கு பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க. ஆனா கட்டுறது இல்ல. அந்த பாவாடை தாவணி கட்டுனாங்கன்னா இன்னும் அழகா இருக்கும்.
இன்னும் சூப்பரா இருக்கும் அந்த ட்ரெடிஷ்னலா செம்ம.
ஆ, பார்க்க நல்லா இருக்கும். ட்ரெடிஷ்னலா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும்.
Super ma'am, nice answer. Okay ma'am.
Kerala sari தான் பிடிக்கும். Because அதே.
Kerala saree தான் பிடிக்கும். Yes, you from Kerala right?
Yes.
Yes, தெரிஞ்சிருச்சு, ஸ்லாங்லயே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
Why that Kerala saree?
okay.
ஏன்னா அந்த கேரளா சாரி யார் போட்டாலும் டக்குன்னு அழகாயிடுறாங்களா, ஏன்?
அதான். அதுதான் கேரளாவோட சாரியோட முக்கியமான யா.
பியூட்டியே. ஓகே, அது ஏதாவது அந்த பர்டிகுலர் மெட்டீரியலா மேம் இது?
இல்ல, அது ஒரு கிரீமிஷ் கலர் தானே வருது. அதனால கொஞ்சம் அழகா இருக்கும்.
என்ன சார், பட் அன்றும் இன்றும் என்றும் கேரளா சாரி மட்டும்தான் அப்படின்றாங்க அவங்க.
ஆமா, அதுதான்.
சூப்பர், நைஸ் ஆன்சர் மேம். நீங்க மேம்?
சைனீஸ் காலர் போட்ட பிளவுஸ் வித் சாரி பிடிக்கும்.
ஓகே மேம், பட் அது வந்து அந்த விண்டேஜ் ஸ்டைலா மேம்?
ஆமா, விண்டேஜ் இல்ல இப்போ ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஃபார்மலாவும் இருக்கும், பிளஸ் ட்ரெடிஷ்னலாவும் இருக்கும்.
அந்த ஸ்டைல் இப்போ நல்லா இருக்கும். Super ma'am, well said ma'am. அடுத்து நம்ம மேம்க்கு வருவோம். இவங்க வந்து ப்ரொஃபஸரே கிடையாது, இவங்க வந்து ஸ்டூடெண்ட். கால கட்டாயத்தினால சாரி கட்டிட்டு ப்ரொஃபஸரா. இந்த கால ஸ்டூடெண்ட் தானா?
அதாவது 2023ல, சாரி 2003ல இட்டுன்னு வந்து விட்டாங்க. அதோட இன்னும் கூட்டு போக யாரும் வரல. படிச்சு முடிச்சு ஸ்டாஃப் 15 வருஷம் முடிச்சிட்டேன்.
ஓகே, பல படங்கள் ரெஃபரன்ஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. Okay, super ma'am. அப்ப சொல்லுங்க, என்ன நிறைய ஸ்டைல் பார்த்து?
சாரி நிறைய பார்த்திருக்கேன்ப்பா. அது எல்லாமே இப்ப எல்லாருமே அடாப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்றது இல்ல. அதான் இப்ப பிரின்சிபல் மேம் சொன்னாங்களே, கிழிஞ்சு போன பேண்ட் போடாம இருந்தா வரைக்கும் போதும்.
ஓகே,
இப்ப இருக்கிற சாரியை கண்டினியூ பண்ணாலே போதும்.
இப்ப இருக்கிற அதே போதும், அந்த ஸ்டைலே போதும். Super ma'am. நீங்க மேம்?
ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொல்லிட்டாங்க சாரி தான் அது கன்வீனியன்ட்.
ஆ
ஆனா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ அட் ப்ரெசென்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு அவ்வளோ கன்வீனியன்ட்டா இருக்காது.
ம்
பட் மேபி அவங்க ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ம்.
ஓகே, பட் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கம்ஃபர்டபுளா இப்போ அது சாரி இருக்காதுன்றது.
ஆமா, ஆமா.
Okay ma'am, thank you ma'am.
S.
So ma'am, ஏன்னா இங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சில விஷயங்கள் இன்புட்ஸ் கொடுத்தாங்க. இந்த ஹேர் பஃப் வச்சுக்கிறது, அப்ப அந்த காலத்தோட ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்படி ஏதாவது கூட நீங்க விருப்பப்பட்டா கூட சொல்லலாம்.
சூப்பர்.
ஆ
ஆல்மோஸ்ட் ஜெமிக்கி, not only vintage, இப்பயுமே வந்து ரொம்ப அழகா இருக்கும் யார் வியர் பண்ணாலும் சரி.
ஓகே,
ஸோ எனக்கு ஜெமிக்கி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆல்ரெடி பிளவுஸ்லாம் அந்த பேட்டர்ன் தான் மெயின்டைன் பண்றேன், விண்டேஜ் ஸ்டைல தான். ஸோ முக்கா ஹேண்ட் போடுறது, இந்த மாதிரி ஆஃப் ஹேண்ட்.
விண்டேஜ் ஸ்டைலே தான். ஓகே, நீங்க ma'am?
Pant shirt, jeans.
Okay Okay, இல்ல அது ஓகே மேம். பட் அந்த விண்டேஜா இருக்கிற அடாப்ஷன் ஏதாவது?
Election
Sarees okay.
Sarees okay okay. நீங்க என்ன department?
English department.
English department. Okay. அதான் Tamil. You know Tamil ma'am?
Yeah, I knew.
You know
I can speak
you can speak. You from Tamil Nadu?
Yeah, Tamil.
அவங்க என்ன கலாய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். போடா முதல்ல காலேஜ் விட்டு அப்படின்றாங்க. மேம் நீங்க வாங்க, எங்க ஓடுறீங்க? இங்க வாங்க, இங்க வாங்க. இவங்க வந்து எல்லாம் கலர் டோன் ஃபுல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அது பேர் என்ன மேம்? இதுக்கு பேர் ஜிமிக்கியா என்ன மேம்?
இல்ல, இயரிங்ஸ் தானா?
இயரிங்ஸ். இயரிங்ஸ்ல இருந்து சாரி ஸ்லிப்பரும் அதே பிங்க்னு நினைக்கிறேன். இப்படி காட்டுங்க. இல்ல ஓகே மேம் சொல்லுங்க. நீங்க நல்லா ஸ்டைல் ஃபாலோ பண்றதுனால which vintage style you want to adapt now?
பிளெயினா போடுவாங்கல்ல சாரீஸ், குர்தாஸ், தபாங் மாதிரி ஃப்ராக் பிளெயின் வரும்ல, அந்த மாதிரி போட்டா எனக்கு பிடிக்கும்.
அந்த மாதிரி இருக்கிறது பிளெயின்.